ஒரிஜினல் தங்க நகைகளுக்கு பதிலாக போலி நகைகளை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்து மோசடி வேலையில் ஈடுபட்டிருக்கு ஒரு கும்பல். தங்க நகை உற்பத்தியாளர்கள் மூலம் சுங்க அதிகாரிகள் வரை கூட்டு சேர்ந்து நடத்திய மோசடி வேலையின் பின்னணி என்ன?
தங்க கடத்தல் இந்த வார்த்தையை கேட்டதும் நம் நினைவிற்கு வரும் ஒரே பெயர் கேரளாவின் ஸ்வப்னா சுரேஷ் தான். திருவனந்தபுரத்திற்கு ஐக்கிய அரபு அமீரக தூதரகத்தின் பெயரில் சரக்கு விமானம் வழியாக பல கோடி ரூபாய் மதிப்புள்ள தங்கத்தை கிலோ கணக்கில் கடத்திய வழக்கில் முக்கிய குற்றவாளி. கேரள அரசின் தகவல் தொழில்நுட்ப கட்டமைப்பு நிறுவனத்தில் அதிகாரியாக பணியாற்றி தங்கம் கடத்தலில் ஈடுபட்டு ஒட்டுமொத்த இந்தியாவையும் திரும்பி பார்க்க வைத்தார் ஸ்வப்னா சுரேஷ். 5 ஆண்டுகளுக்கு முன் நடந்த சம்பவத்தின் தாக்கமே இன்னும் அடங்காத நிலையில் கிட்டத்தட்ட ஸ்வப்னா சுரேஷின் பாணியில் சென்னை விமான நிலையத்தில் இருந்து போலி நகைகளை ஏற்றுமதி செய்து மோசடியில் ஈடுபட்டுள்ளது ஒரு கும்பல். ஒரிஜினல் தங்க ஆபரணங்களுக்கு பதிலாக தங்க முலாம் பூசிய கவரிங் நகைகளை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்து பல ஆயிரம் கோடி ரூபாயை சுருட்டியிருக்கிறார்கள். சென்னையில் தங்க நகை உற்பத்தியாளர்களும் தங்க நகை மொத்த வியாபாரிகளும் தங்க கட்டிகளை வெளிநாடுகளில் இருந்து அதிகளவில் இறக்குமதி செய்வது வழக்கம். அவ்வாறு இறக்குமதி செய்யப்பட்ட 24 கேரட் சுத்த தங்க கட்டிகளை உருக்கி 22 கேரட் தங்கமாக மாற்றி நகைகள் தயார் செய்கின்றனர். அந்த நகைகள் மொத்தமாக துபாய், கத்தார், சிங்கப்பூர் மற்றும் ஐரோப்பிய நாடுகள் போன்றவற்றிற்கு சென்னை விமான நிலையத்தில் இருந்து சரக்கு விமானம் மூலமாக ஏற்றுமதி செய்து அனுப்பி வைக்கப்படுகிறது. இதேபோல் இறக்குமதி செய்யும் 24 கேரட் தங்க கட்டிகளுக்கு 0% வரி விலக்கை ஒன்றிய நிதித்துறை அமைச்சகம் கொடுக்கிறது. ஆனால் சாதாரணமாக ஒருவர் வெளிநாட்டில் இருந்து தங்கம் வாங்கி வந்தால் அவரிடம் சுங்க அதிகாரிகள் 38% வரை வரி விதிப்பு செய்கின்றனர். இந்த நிலையில்தான் இவ்வாறு வெளிநாடுகளில் இருந்து தங்கக்கட்டிகளை இறக்குமதி செய்து ஆபரணங்களாக தயாரித்து வெளிநாடுகளுக்கே ஏற்றுமதி செய்வதில் மோசடி நிகழ்ந்திருப்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. தங்கக்கட்டிகளை இறக்குமதி செய்யும் மொத்த வியாபாரிகள் மற்றும் தங்க நகை உற்பத்தியாளர்கள் கவரிங் நகைகள் மீது தங்க முலாம் பூசி ஒரிஜினல் நகை போல மாற்றி வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்துள்ளனர். இதனால் மத்திய அரசின் நிதித்துறையை கடந்த பல ஆண்டுகளாக இவர்கள் ஏமாற்றி மோசடி செய்து வந்ததாக தெரிகிறது. இப்படி செய்வதால் மத்திய நிதி அமைச்சகத்திற்கு பல கோடி ரூபாய் இழப்பும் ஏற்பட்டுள்ளது.
குறிப்பாக சென்னை விமான நிலையத்தில் இருந்து இதுபோன்ற போலி தங்க நகைகள் துபாய் நாட்டிற்கு பெருமளவில் ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளன. இதையடுத்து சென்னையில் உள்ள மத்திய புலனாய்வுத்துறை அதிகாரிகள் சென்னை விமான நிலைய கார்கோ, சென்னை பூக்கடை பகுதியில் உள்ள சில நகைக்கடைகள் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டத்தில் உள்ள ஒரு சிலரின் வீடுகளிலும் ஒரே நேரத்தில் சோதனைகளில் ஈடுபட்டனர். பொதுவாக சென்னை விமான நிலையத்தில் தங்க ஆபரணங்களை ஏற்றுமதிக்காக வியாபாரிகள் கொண்டு வரும்போது கார்கோ பகுதியில் உள்ள சுங்கத்துறை அதிகாரிகள் அந்த நகைகள் அனைத்தையும் சிறப்பு கருவிகள் மூலம் பரிசோதித்து அனைத்தும் 22 கேரட்டில் செய்யப்பட்ட தங்க நகைகள் என்பதை உறுதி செய்த பின்பே சீல் வைத்து முழு பாதுகாப்புடன் விமானத்தில் வெளிநாடுகளுக்கு அனுப்பி வைக்கப்படும். அப்படி இருந்தும் கூட பெருமளவு போலி நகைகள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக CBI அதிகாரிகள் சோதனையில் தெரிய வந்திருக்கிறது. இதற்கிடையே இந்த போலி ஆபரணங்கள் ஏற்றுமதி மோசடியில் தங்க உற்பத்தியாளர்கள், மொத்த வியாபாரிகள் மட்டுமின்றி அவர்களுக்கு உடந்தையாக செயல்பட்ட சுங்கத்துறை அதிகாரிகள் உட்பட பலரும் சிக்குவார்கள் என்றே கூறப்படுகிறது. அதோடு சென்னை விமான நிலையத்தில் தங்க ஆபரணங்களை பரிசோதிக்கும் இயந்திரங்களையும் CBI அதிகாரிகள் சோதனை செய்து வருகின்றனர். ஏனெனில் இயந்திரங்களில் சில முறைகேடுகள் செய்து தரம் குறைந்த கவரை நகைகளை தங்க நகைகள் போல் காட்டுவதற்கு சில மோசடிகள் செய்யப்பட வாய்ப்பிருப்பதாகவும் கூறப்படுகிறது. CBI தகவலின்படி கடந்த 2022ஆம் ஆண்டு சென்னை விமான நிலையத்தில் இருந்து சுமார் 1000 கோடி ரூபாய் மதிப்பிலான தங்க நகைகள் துபாய்க்கு ஏற்றுமதி செய்ததில் மோசடி நடந்திருப்பதாக தெரிய வந்துள்ளது. இதையடுத்து இதுபோன்ற மோசடிகள் எவ்வளவு நாட்களாக சென்னை விமான நிலையத்தில் நடந்து வருகிறது, இதில் யார் யாரெல்லாம் சம்பந்தப்பட்டுள்ளனர் என்று CBI அதிகாரிகள் தொடர்ந்து விசாரித்து வருகின்றனர். அதோடு சென்னை விமான நிலையத்தில் கார்கோ பிரிவில் சுங்கத்துறை சூப்பரிண்டென்டாக பணியாற்றும் ஒரு அதிகாரி வீடு செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. அந்த அதிகாரி வீட்டிலும் CBI அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டுள்ளனர்.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் செல்வி தினமும் பிற்பகல் 2 மணிக்கு காண தவறாதீர்கள்.